வேண்டுகோளாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம் எப்பொழுதும் இயற்கை ஒருபோதும் நல்லவர் என்றும் தீயவர் என்றும் பாரபட்சம் காட்டாது நீரும் நெருப்பும் யாருக்காகவும் இறக்கம் காட்டாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இனிவரும் காலங்கள் ஒரு உயிர் கூட வரியாகக் கூடாது என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றோம் மிகவும் ஆழமான பகுதியில் தன் உயிரை காப்பாற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இன்னும் சில வினாடியில் நீரில் மூழ்க இருக்கின்றார் ஆழமான பகுதிக்கு எழுந்து செல்லப்பட்ட நீரில் ஒருவரை நமது ஸ்கூபா டைவர் தண்ணீரின் அடிப்படப்பிற்கே அடிப்படைப்பிற்கே சென்று மீட்டெடுக்க இருக்கின்றார் மிகவும் ஆபத்தான பயிற்சி பெற்ற நமது வீரர் இருந்தால் கூட ஆபத்தை எதிர்நோக்கித்தான் இந்த மீட்புப் பணியை நிகழ்த்த இருக்கின்றார் அவருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக இருக்கிறார் மீட்கப்பட்டாலும் அவர்களை காக்கும் பணிதான் உயிர்காக்கும் முதலீதியை உடனடியாக செய்ய வேண்டும் இரண்டு முறை வாய் வழியாக அவருக்கு செயற்கை சுவாசமும் முப்பது முறை மார்பு குழி என்று சொல்லக்கூடிய அந்த நடுப்பகுதியில் உள்ள கடல் நீரின் அடிப்பரப்பில் சென்று நம்முடைய இரண்டு மூழ்கி முத்தெடுக்கும் மீனவனை போல மூழ்கி மயங்கிய நபரை தரையேற்ற இருக்கிறார்கள் இந்த நபர்களை இது ஒருபோதும் நமக்கு ஒத்துழைக்காது நாம் தான் கடலோடு ஒத்துழைக்கிறேன் அதனுடைய புவியில் நமது வீரர்கள் ஆழமான பகுதிக்கு சென்று பாதுகாப்பாக தரையேற்ற இருக்கிறார்கள் கடல் பகுதியின் மிக மிக ஆழமான பகுதிக்கு இழுத்து செல்லப்பட்ட ஒரு நபரை பகுதிக்கு சென்று அவரை மீட்டெடுக்கும் நிகழ்வுதான் வாழ்த்துக்கள் தோழர்களே உங்களது இந்த வீர சாகசத்துக்கு உள்ளார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள் நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட அலுவலர் சென்னை புறநகர் அவர்களுடைய தலைமையில் இந்த ரெஸ்க்யூ நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது பாதிக்கப்பட்ட நபர் மிக பாதுகாப்பாக கரையேற்றப்பட்டிருக்கிறார் அவருக்கு ஆறுதல் சொல்லி நமது வீரர்கள் கரையேற்றி இருக்கிறார்கள் இதோ அந்த நபர் விழிப்போடும் சுயநலியோடும் இருப்ப ரெஸ்க்யூ போர்டு ரெஸ்க்யூ பறியல் துறை வாயிலாக பாக்கு வாத்ரு மெஸ்யூ மடற்கரை பேராபத்துகளை எப்படி பொதுமக்களை கெடுபடி குறி குறித்த நிகழ்வு இதுவே ஆரம்பமாக இந்த ஸ்கியூபா டெய்னிங் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கின்றது எப்பொழுதும் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கின்றோம் எத்தகைய சூழ்நிலையானாலும் அதிலிருந்து உங்களை தான் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்ற பயணத்தினுடைய தொடர் ஓட்டம் தான் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் இனிவரும் காலங்களில் அனைவருக்கும் கொண்டு போய் சேருங்கள் கடல் என்பது பார்த்து ரசிப்பதற்கு மட்டுமே அதனை தொட்டு பார்க்க வேண்டும் நினைத்தால் அது நிச்சயமாக ஒத்துக்கொள்ளாது எனவே பார்ப்பதற்கு பேரழகை கொடுக்கும் இந்த கடலை பார்த்து ரசிப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை என்பதை உணர்ந்து இனிவரும் காலங்களிலாவது ஏதேனும் ஒரு கடற்கரை பகுதிக்கு நீங்கள் சுற்றுலா சென்றீர்களானால் தயவு இன்னைக்கு சென்னை ரெஸ்கியூ ஸ்டேஷன் அவங்க ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ பர்சனல் ஒரு டெமோ வச்சாங்க இருந்து ரெஸ்கியூ எப்படி பண்றதே நிறைய மெத்தட்ஸ் ரியலி ஒண்டர்ஃபுல் இந்த எக்ஸசைஸ் ருட்டீனா நாங்கள் பண்ணிட்டே தான் இருப்போம் ஃபார் Uh, assessing our preparedness that we are prepared to save the people this is a, uh, this exercise is being done inge chennayile illa illa so uh, fire and rescue service personnel they do a very good job very great job putting their lives at risk and uh, saving the people जीट கவர்மெண்ட் கிட்டே கேட்டுட்டு சென்ஷன் வாங்கிட்டு வாங்கிட்டே தான் இருக்கிறோம் எக்யூப்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் எஸ்பெஷலி பிகாஸ் ட்ரைனிங் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ட்ரைனிங் ஆஃப் ஃபயர் பர்சனல் அண்ட் அலர்ட்னஸ் ரெடினஸ் மோட்டிவேஷன் பயிற்சி ஒரு நாளுக்கு பண்ண மாட்டாங்க அப்பப்போ வைப்போம் அப்பப்போ வைப்போம் இல்லை அப்பப்போ வைப்போம் ஒரு பீரியாடிக்கலி வைப்போம் இல்லும்ன்கள் என்ன எனக்கே ஆகாது எனக்கே நடக்காதுனா அவங்களுக்கு இருக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப இதே நினைக்கிறாங்க என்ன சொல்றது ஒரு எம்பாரசிங்க நினைக்கிறாங்க ஒரு மாதிரி யங்கர் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் பட் அது கடல் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணோம் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஓல்டு இருந்தாலும் சரிஸில் இட்ஸ் எ வெரி ரூட்டீன் ஆக்டிவிட்டி அண்ட் வெரி ஜாப் எல்லா ஸ்டேஷன்ஸ்லேருந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ்க்கே போய் சொல்லுவாங்க இன்ஃபேக்ட் நான் இப்போ தஞ்சாவூர் போயிட்டு வந்தேன் அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க ஜனங்கள் நாங்களாம் நமக்கே காவிரி தெரியாதா அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க இது நம்ம ஊர் ஆறு நமக்கே தெரியும் ஒன்றும் பண்ணாது ஆனாலும் அது அப்படி நடக்காது ஸோ லைக் இந்த அலைகள் அதை அது யாருமே நீங்கள் இருந்தாலும் அது கேட்க மாட்டாங்கல்ல நேச்சர் இஸ் மோர் பவர்ஃபுல் ஸோ வி ஹாவ் டு பி கேர்ஃபுல் ஸோ திஸ் இஸ் மை அப்பீல் டு दिस इज मै अपील टू आल दिटिजन हू आर गोयिंग दाटर बाडी फॉर एंजॉयमेंट फॉर बेडिंग प्लीज बी केरफुला पांग तुले डोट पुट युर लाइफ अट्ठास्ट मॉन्सून के ना इप्टर आनवर्ड्स वी आर गोयिंग स्टार्ट मॉक्सईस पिपेरन In cooperation with other departments, lot of other departments like fisheries, STRF, um, police all are involved in their, their cooperation. Continuously we will work so that we are well prepared to face.

ஒன் போய் நல்லா இதே பண்றோம் சோஷியல் கூட சரிங்க ரப்பர் போட் என்று சொல்லப்படும் ஒரு பார்ப்பதற்கும் சரி ஒரு பிரம்மாண்டமான ரெஸ்கியூ மிகவும் ஆழமான பகுதியில் இருந்து மயங்கி நபரை பல இடையூறுகளை தாண்டி பேரலைகளை கடந்து எங்களது வீரர்கள் இந்த நிகழ்வு மதிப்பிற்குரிய மாவட்ட அலுவலர் சென்னை புறநகர் அவர்களுடைய தலைமையில் நிகழ்த்தப்படுகின்றது கடலை துவங்கும் பொழுதே எவ்வளவு சிரமம் ஆனால் அதனோடும் போராடி வெல்வோம் என்பதுதான் நம்மளுடைய பயிற்சி என்பது இதோ போராடி